அன்பார்ந்த யூனிக் அகாடமியின் அறக்கட்டளை மற்றும் அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தை நடத்தப்படும் +2 மாணவர்களுக்கு கல்வி கண்காட்சி மற்றும் வழிகாட்டி நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற கல்வியாளர் முனைவர் கோவிந்தராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வரவேற்று பேசிய கவிஞர் எடப்பாடி துரைசாமி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று மிகச்சிறந்த உரையாற்ற உள்ள எனது இளவல் அதாவது தமிழ்நாட்டிலேயே ஒரு சிறந்த பல்கலைக்கழகமான அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முனைவர் விஸ்வநாதன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு கொள்ள வருகை புரிந்துள்ள ராசி சரவணன் அவர்களே மற்றும் மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரியினுடைய உதவி பேராசிரியர் ரூபஸ் சர்மா அவர்களே, ஆன்மீக எழுத்தாளர் முனைவர் லட்சுமணகுமார் அவர்களே, அடுத்தது இங்கு பேச வருகை புரிந்துள்ள மற்றும் எனது நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு முதலில் என்னை நேற்றே அழைத்திருந்தார்கள். நான் இப்பொழுது ஒரு நாள் தாமதமாக வந்துள்ளேன். ஏனென்றால் எனக்கு தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சில முக்கியமான பணிகள் இருந்ததின் காரணமாக இல்லை, தொண்டை காய்ச்சி போச்சு, நான் தொண்டை சரியில்லை. நான் 2 நாட்களாக கோவை மற்றும் உடுமலைப்பேட்டை போன்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இரவு தான் வந்திருந்தேன். நண்பர் கோவிந்தராஜன் அவர்கள் அழைத்ததின் பேரில் இங்கு வந்ததில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்தவருக்கு எனது நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள்லாம் படிக்கிற காலத்தில் என்ன படிக்கணும்னு எங்களுக்கே தெரியாது. என்ன காரணம்னா இந்த மாதிரிலாம் வழிகாட்டி யாருமே கிடையாது. நான் வந்து 1966 எஸ்எல்சியை பாஸ் பண்ணேன். பாரதி வித்யாலயா ஹைஸ்கூலில் தான், இங்கே சேலத்தில் தான் பாஸ் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கல்லூரி தான் இருந்தது. அதாவது சேலம் கல்லூரி, அடுத்தது கந்தசாமி கண்டர் கல்லூரி. இந்த 4 மாவட்டத்துக்கு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், இந்த 4 மாவட்டத்தில் ரெண்டே ரெண்டு கல்லூரி. அதனால் நான் வந்து கந்தசாமி கண்டர் கல்லூரியில் எங்கள் அப்பா கொண்டு போய் சேர்த்துட்டார் என்ன. அப்போ உடனே என்னென்னா, அன்றைக்கெல்லாம் நான் வந்து யாராவது சேரணும்னா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். யாராவது கேட்டால் என்னப்பா படிக்க போகிறேன்? டாக்டரு இல்லைன்னா இன்ஜினியர், இதுதான் தெரியுமே ஒழிய வேறு கோர்ஸ் எல்லாம் பற்றி எதுவுமே தெரியாது. இன்றைக்கி இருக்கிற மாணவர்களுக்கு பயங்கர எக்ஸ்போஷரு. நெட்டில் பார்க்குறீங்க, நீங்கள் என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தர்றீங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்து விஞ்ஞான வளர்ச்சியான அதிகமாக இருக்குது. அன்றைக்கி வந்து சயின்ஸ் குரூப் எடுத்தேன்.
அன்றைக்கி சயின்ஸ் குரூப் எடுத்துகிட்டு நான் டாக்டர் ஆகணும்னு ரொம்ப பிரியப்பட்டேன். ஆனால் எனக்கு அன்றைக்கி டாக்டர் கிடைக்கல. உண்மையிலேயே பார்த்து நான் அந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தராக ஆயிருக்கிறேன். எனக்கு பியூசி படிக்கிற வரைக்கும் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சரு கோர்ஸ் இருக்குன்னே தெரியாது. உண்மையிலேயே எங்கள் பேராசிரியர் ஒருத்தர் ராமலிங்கம்னு, அவர் ஆங்கில பேராசிரியர், கந்தசாமி கண்டர காலேஜில் எனக்கு ரொம்ப கொஞ்சம் பழக்கமானவர். அவர் தான் சொன்னார், டே அக்ரிகல்ச்சர் காலேஜ் என்ன ஒரு கோர்ஸ் இருக்குதுடான்னாரு. அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன். கோயம்புத்தூரில் இருக்குது, அடுத்தது வந்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஓ, அப்படி தான் எனக்கு அக்ரிகல்ச்சர் காலேஜ் இருக்கிறதுன்னே தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து எல்லாரும் உங்களுக்கு தெரியுது, எல்லா காலேஜும். எங்களுக்கெல்லாம் அந்த எக்ஸ்போஷரே இல்லை. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த உண்மையிலே கோவிந்தராஜன் அவர்களுக்கும் மற்றும் இந்த கல்வியாளர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். வேளாண்மையை பொறுத்த வரையில் பார்த்திங்கன்னா எங்கள் சப்ஜெக்ட் ரொம்ப ஹார்ட் சப்ஜெக்ட் மட்டும் இல்லை, ரொம்ப ஃப்ளெக்சிபிள் சப்ஜெக்ட். எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்கும். பார்த்திங்கன்னா 4 வருஷத்துக்கு கோர்ஸு, 165 கிரெடிட்டு பார்த்திங்கன்னா அதனுடைய சப்ஜெக்டு. தயவு செஞ்சு நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய பேச்சை கொஞ்சம் கேளுங்க. தயவு செஞ்சு இந்த மர்மரிங்கெல்லாம் பண்ண வேண்டாம். அப்புறம் எதுக்காக நாங்கள் இங்கே உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? இந்த சப்ஜெக்ட் பார்த்திங்கன்னா படித்த மாணவர்கள் வந்து அடுத்தது இப்போ நம்ம அண்ணா வந்து விஸ்வநாதன் பேசுவார். அவங்க கல்லூரியில் படித்த மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உலக அளவில் அவ்வளவு பேர் சயின்டிஸ்டாக இருக்காங்க. எங்கள் பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்களை ரொம்ப பெருமையாக சொல்லணும்னா டாக்டர் MS Swaminathan அப்படின்னு ஒரு பேராசிரியர் எங்கள்கிட்ட படித்தார். அவர் வந்து இந்த அதாவது உணவு தட்டுப்பாடெல்லாம் ஏற்பட்ட உணவு பஞ்சத்தை நீக்கிறதுக்காக ஆக்சுவலாக வெள்ளை, அதாவது புரட்சி, பசுமை புரட்சியை இந்தியாவுக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்துக்கும் கொண்டு வந்து இன்றைக்கி உணவு உற்பத்தியில் நம்ம வந்து தன்னிறைவு பெற்றிருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தவர் அவர். என்ன காரணம்னா, நம்ம 1947 நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சப்ப மக்கள் ஜனத்தொகை வெறும் 36 கோடி தான், 360 மில்லியன் பாப்புலேஷன் தான். அன்றைக்கி நம்மளுடைய உணவு உற்பத்தி வந்து 53 மில்லியன் டன் தான். நமக்கு தேவையான உணவை நாம் உற்பத்தியை பண்ண முடியல. அதனால தான் நம்ம இம்போர்ட், அதாவது நம்ம இறக்குமதி செஞ்சோம். கோதுமை, ரங்கோலேருந்து குரணை அரிசி, ஈவன் இந்த PL 480 பார்த்திங்கன்னா இதை கொண்டுட்டு வந்தோம். பால் பவுடரை கொடுத்து நாங்கள்லாம் சின்ன பையனாக இருக்கும் பொழுது சுடுதண்ணியில் அந்த பால் பவுடரை கலந்து எங்களுக்கு எல்லாம் பால்லாம் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு வறுமையான நிலையில் இருந்த நம்ம ஒரு அதாவது எப்போ வந்து இந்த பசுமை புரட்சியை கொண்டு வந்ததுன்னா நம்ம நாடு சுதந்திரம் உடனே நம்முடைய முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் என்ன பண்ணுறாரு, ஐந்தாண்டு திட்டத்தை கொண்டு வர்றாரு. அதாவது ரஷ்யா வந்து ஐந்தாண்டு திட்டங்களை கொண்டு வந்து அது உலக அளவில் ஒரு பெரிய வல்லரசு நாடாக கொண்டு வந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்தியாவையும் ஐந்தாண்டு திட்டத்தை கொண்டு வரணும்னு கொண்டு வந்தார். முதல் 2 ஐந்தாண்டு திட்டங்களை அவர் என்ன பண்ணார், ரொம்ப தொழில் புரட்சி, is given importance to only இண்டஸ்ட்ரீஸுக்குன்னு. அவர் என்ன நினச்சாருன்னா, மக்களுக்கு தொழில் வேலை வாய்ப்பை கொடுத்தோம்னா அவங்களுடைய வருமானம் இருக்கும், அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங், அந்த பர் கேபிட்டா இன்கம் இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகி அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. 2 ஐந்தாண்டு திட்டங்களையும் எடுத்து எவாலுவேஷன் கமிட்டி பார்த்தப்ப அது ஒன்றும் இம்ப்ரூவ் ஆகலை, ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் ஒன்றும் இம்ப்ரூவ் ஆகலை, பர் கேபிட்டா இன்கம் இல்லை, தனி மனித வருமானம் ஒன்றும் அதிகமாகலை. அதுக்கு அந்த ரிப்போர்ட்டு சொன்னாங்க, இந்தியா வந்து basically an agriculture country, 80% of the people are living in rural area, they are doing only agriculture. அதனால் அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக நீங்கள் வந்து ப்ராஜெக்டை பண்ணால் தான் வந்து இந்த நாட்டினுடைய வளம் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண முடியும்னு அவர்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்த பின்னாடி தான் இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தில் தான் நம்மளுடைய பசுமை புரட்சிக்கு அக்ரிகல்ச்சருக்கு they given more importance. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஒட்டு ரகங்களை நிறைய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் கொண்டு வந்ததன் காரணமாக தான் நம்மளுடைய உணவு உற்பத்தி, அதாவது பல்கலைக்கழகம் மட்டும் இல்லாமல் ஐசிஆர் மத்திய ஆராய்ச்சி கழகங்களும் நிறைய புது ரகங்களையும் இதெல்லாம் கொடுத்ததன் காரணமாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா உலகத்திலேயே highest produce of milk in the world நாம தான், இந்தியா தான். Second producer of vegetables and fruits வந்து நெக்ஸ்ட் டு சைனா இந்தியா தான். ஹையஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் சுகர் நாம தான். இது மாதிரி உணவு உற்பத்தி இல்லாமல் எல்லா இதுலேயும் நம்ம இன்றைக்கி இந்தியா வந்து முதன்மை நாடாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்முடைய ஆராய்ச்சியாளர்கள், அதுவும் குறிப்பாக விவசாய புரட்சி தான் ரொம்ப அதிகமானதுன்னு சொல்கிறத நான் பெருமைப்படுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வேளாண் பட்டதாரிகிட்ட ரொம்ப ஒரு சக்குலண்ட்டு, அதாவது அவங்க they fit in any place. எங்கே பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி சொன்னீங்கன்னா இன்றைக்கி எங்கள் பல்கலைக்கழகத்தில் படித்த மாணவர்கள் வந்து ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர்ஸு 200க்கு மேற்பட்ட இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸில் இந்தியா முழுசும் இருக்காங்க. நான் இன்றைக்கி அசாம் போயிருந்தேன். அப்போ பார்த்தா நம்ம ஸ்டூடெண்ட் ஆனந்த்னு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர், அவர் தான் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அங்கே வந்தார். சார் உங்கள் ஸ்டூடெண்ட் சார் அப்படின்னாரு. இது மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு அதை பார்க்கும் பொழுது அவ்வளோ பெருமையாக இருந்தது. அதை விட முன்னாள் வந்து தலைமைச் செயலாளர் இருந்தார்ல இறையன்பு, அவர் எங்களுடைய மாணவர். முதல்ல டிஜிபி ஆகியிருந்த சைலேந்திர பாபு எங்கள் மாணவர். இப்போ இன்னைக்கு இருக்காங்களே ரெவன்யூ செக்ரட்டரியா அமுதா, அமுதா வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்டு. அந்த பொண்ணுக்கு நான் வந்து மதுரை காலேஜில் இருக்கும் பொழுது சாயில் சயின்ஸில் ஒரு கோர்ஸ் எடுத்தேன். ரொம்ப எக்ஸலண்ட்டாக நல்லா படிக்கிற பொண்ணு. இப்போ இன்றைக்கி இதாக இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியாக இருக்கிற ஜெயகாந்தன் சொல்லிட்டு பிடபிள்டி செக்ரட்டரி, அவர் என்னுடைய மாணவர். கிள்ளுகுளம் கல்லூரியில் எங்கிட்ட அண்டர் கிராஜுவேட் எங்கிட்ட படித்தார். அவரும் ஒரு இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ் இதெல்லாம் நிறையா இருக்காங்க. அப்புறம் குறிப்பாக சொல்லணும்னா 2010 நான் வந்து துணைவேந்தராக இருக்கும் பொழுது ஒரு இந்த பொண்ணு பேர் காயத்ரின்னு சொல்லி ஒரு பொண்ணு 199.25 மார்க் வாங்கியிருக்கா. அப்படி அவுட் ஆஃப் 200.